இலங்கைக்கு எதிராக 2 ODI மேட்சும் ஜெயிக்க வேண்டியது, ஒன்று டை பண்ணிட்டாங்க லூசுத்தனமாக, இன்னொன்று வந்துட்டு தோத்துட்டாங்க என்றே சொல்லலாம் டீம் இந்தியா. இந்த நிலையில் வந்துட்டு என்ன செருப்பால் அடிக்கணும்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அதாவது gambhir வந்துட்டு அவரோட பதவியை, கோச் பதவியை வந்துட்டு ராஜினாமா செய்திருக்கிறதாகவும் அண்டு பிசிசிஐ ஒரு அதிரடி ஆக்ஷன் எடுத்திருக்கிறதாகவும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நமக்கு தெரியாத அழகாக வெளிப்படையாக வந்துட்டு ஜெயசூர்யா மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுதான் அவர் ஆழச்சிறந்த வீரராகவும் அண்டு நல்ல பயிற்சியாளராகவும் செயல்பட்டு வருகிறார் என்றே சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது காற்றுள்ளும் போதே தொற்றிக்கொள்னு ஒரு பழமொழி பிலோசபி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை தாங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. சூரியகுமார் யாதவ், hardik Pandya ட்ரெண்டிங்கில் செம்ம பிளேயர் அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் செம்ம பிளேயர். இந்த மாதிரி வீரர்கள் நாங்கள் இல்லாமல் வந்துட்டு அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் உங்ககிட்ட இப்படி லட்டு மாதிரி பிளேயர்கள் இருக்காங்க, அவங்கள வந்துட்டு தனித்தனியாக பிரித்து விட்டு T20 format, ODI ஃபார்மேட்னு பிரித்து விட்டு அதுதான் இந்திய டீமுக்கு மிகப்பெரிய லேக் ஆகுது. அதாவது ஒரு பிளேயர் வந்துட்டு T20, ODI, test இந்த 3 ஃபார்மேட்டுமே விளையாடும் போது தான் டச்சில் இருப்பாங்க. ஒரு ஃபார்மேட் விளையாண்டு ஒரு ஃபார்மேட் விளையாடலைன்னா டச்சில் இருக்க மாட்டாங்க. அங்கே தான் வந்துட்டு இந்திய டீம் தோல்வியை ODI format தழுவியது என்றும் ஜெயசூர்யா மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. உங்களுக்கே தெரியும், விராட் கோலி T20 format விளையாடும் போது நல்லா டச்சில் இருந்தார். இப்போ அதில் ரிட்டையர்மெண்ட் ஆனவுடனே டச்சில் இல்லாமல் போயிட்டார் பார்த்தீங்களா. அட் சேம் டைம் KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர்லாம் நீண்ட பிரேக் பிறகு வராங்க. இந்த ஐயர் பையெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேங்க, இந்த இவன் ஐயரா இல்லை ஐயங்கார் பேக்கரியில் வேலை பார்க்குறவனான்னு ஒன்றுமே புரியலைங்க. இந்த ஐயர் எடுத்ததுக்கு, சாது ஐயர் எடுத்ததுக்கு ரவுடி ஐயர் டிஎன்பி லீக்ல புழு பூச்சிகள்லாம் திட்டிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா கண்டமணிக்க. அந்த ரவுடி ஐயரையாவது எடுத்து போட்டிருந்தா டெஃபினட்டாக வின் பண்ணியா தொலைஞ்சிருக்கலாம் ODI format. Rowdy Iyer யாருன்னு உங்களுக்கே தெரியுங்க. பாருங்க, ஜெயசூர்யாவுக்கு தெரியுது ட்ரெண்டிங் பிளேயரை யூஸ் பண்ணுறா, ஏன்டா அந்த மண்ணு பிளேயர்களை ப்ளே பண்ணி மண்ணா போறீங்க அப்படின்னு வெளிப்படையாக அவர் பேசியிருக்காரு. நானாக இருந்தால் அந்த தவறை பண்ண மாட்டேன்னு ஜெயசூர்யா சொல்லியிருக்காருங்க. ஓகே, ஏறத்தாழ அதாவது தோல்வியில் தானே ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். ஜெயிக்கும் போது நம்மளோட தவறு எதுவுமே தெரியாது. கௌதம் காம்பீரும் ஜெயசூர்யா சொன்ன பாயிண்ட் 100% கரெக்டுன்னு ஒபே பண்ணியிருக்காருங்க. அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்துட்டு ODI T20 format தனித்தனி பிளேயராக இருக்கணும், தனித்தனி இதில் ஃபோக்கஸ் பண்ண நினச்சேன். அது மிகப்பெரிய லெவலில் லேக் அடிக்குது, எரர் ஆகுது. டெஃபினட்டாக வந்துட்டு இனி வரும் போட்டிகளில் ருதுராஜ் கெய்க்வாட் அண்டு hardik Pandya, சூரியகுமார் இந்த மாதிரி ஆள சிறந்த பிளேயர்கள் ODI T20 ஃபார்மேட்டில் விளையாடுவாங்க. இனிமே வந்துட்டு T20யில் ஒரு ஸ்குவாட், ODI ஃபார்மேட்டில் ஒரு ஸ்குவாட் அந்த மாதிரி தேர்வு செய்ய மாட்டேன் என்றும் நம்ம கௌதம் gambhir வந்துட்டு புத்தியில் அவருக்கு உரைக்கிற மாதிரி இலங்கை டீம் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்னன்னா, இனிமே ODI ஃபார்மேட்லையும் hardik Pandya அண்ட் சூரியகுமார் யாதவ் விளையாடுவாங்க என்றும் வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. பிசிசிஐயும் இந்த முடிவை அதிரடியாக எடுத்திருக்காங்க. பட் இனிமேலும் வந்துட்டு அந்த முடிவை கௌதம் gambhir எடுக்க கொஞ்சம் தாமதப்படுத்தினார்னா அவர் பதவிக்கே மிகப்பெரிய ஆப்பு விலகும் என்றும் பிசிசிஐ தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி போயிருக்குங்க. இதெல்லாம் யார் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அணியில் உள்ள சீனியர் பிளேயர்கள், குறிப்பாக rohit sharma வந்துட்டு இந்த கம்ப்ளைண்ட்லாம் வந்துட்டு பிசிசிஐயிடம் ரைஸ் பண்ணியிருக்காரு. கௌதம் gambhir இந்த மாதிரிலாம் தவறு பண்ணுறாருன்னு. அதனால தான் அவங்க அதிரடி ஆக்ஷன் எடுக்க கௌதம் gambhir வந்துட்டு ஸ்தம்பித்து போயிருக்காரு என்று சொல்லாங்க. என்னை பொறுத்தவரை கௌதம் gambhir ரொம்ப நாள் இந்திய டீமில் ஒரு பயிற்சியாளராக சர்வே பண்ண மாட்டார் என்றும் தான் சோசியல் மீடியாலையும் ஹிந்தி ஊடகங்களையும் ஒரு முக்கியமான செய்தி வந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கௌதம் gambhir சரியான பயிற்சியாளர் தானா, இல்லை இந்த கடுகு மூஞ்சி வந்துட்டு கடுகு தாளிக்கு தான் லாயக்கா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.